பட்டை சோம்பு காரைக்குடி மட்டன் குழம்பு அத்தை வைக்கிறாங்க. போடுங்க. அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி தழை, தக்காளி,
தக்காளி,
வதக்கு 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 வதக்கு. மஞ்சாத்தூள்,
மஞ்சள்,
குழம்புக்கு தேவையான உப்பு,
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இருக்கணுமா.
பேஸ்ட்டு.
இந்த பாருங்க, இந்த மாதிரி.
வதங்கிட்டு என்ன வதக்கலையா?
ஆமாம், இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக. இப்போ இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு தூள் போடுறாங்க. என்ன தூளுத்த?
சோம்பு, சீரகம், மிளகு.
சோம்பு, சீரகம், மிளகு பவுடராக நுணுக்கி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கிறாங்க. இப்போ அடுத்து நல்லா அலசி வச்சுருக்க மட்டன், காரப்பொடி மட்டன் ஆட்டுக்கறி எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி, மிளகு, ஜீரகம் நுணுக்கின பவுடர், சோம்பு மிளகு ஜீரகம் நுணுக்கின பவுடர் போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்று போல் கிளறி விட்டுக்கிறாங்க.
இதுவா கழனி தண்ணி.
அரிசி கழிச்சு வைக்கிற கழனி தண்ணி. நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கறியை வேக வைக்கிறதுல தான் குழம்பு தாளிக்க போகிறோம், அதனால் தண்ணி ஊற்றியாச்சு. மட்டனுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பெரிய உருளைக்கிழங்கா ஒன்று எடுத்து 4 துண்டாக சீவி போட்டிருக்காங்க. தோலோட அப்புறம் தோலை உரிச்சிக்கலான்ட்டு. இப்போ குக்கர் மூடியை போட்டு எத்தனை விசிலுத்த?
ஒரு 4 விசில் வச்சுருவோம்.
ஆமாம், கறி அந்தந்த கறி அந்தந்த ஊர் ஆடு எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. 4 விசிலா 5 விசிலா. மூடியை போடுங்க. விசில் விடட்டும். விசில் விட்டதுக்கப்புறம் பார்க்குறேன். மட்டன் ஒரு 5 விசில் அடித்து இறக்கி வச்சுட்டாங்க. சரி, இறக்கி வச்சுட்டாங்க. நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுவோன்னு போயிட்டு வந்தேங்க. அதுக்குள்ளே அந்த கேப்பில் எங்கள் அத்தை என்ன செஞ்சாங்கன்னா, மிளகாத்தூள், மல்லித்தூள், அரைச்சி ஊற்றின தேங்காய் எல்லாத்தையும் குழம்புல ஊற்றி கலக்கி வச்சுட்டாங்க. அச்சோ மறந்துட்டப்பா நீ வீடியோ எடுத்ததை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு விடுங்க அப்படின்னாச்சு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த எடுத்து வச்சுருக்காங்க. இதை மட்டும் அப்புறம் லாஸ்ட்டில் போடுவாங்க. ஏன்னா வேக வச்சாச்சுல, அதனால் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம்னாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுட்டாங்க. இப்போ இதை மறுபடியும் வச்சு 2 விசில் விட்டு இறக்கி வச்சுருவாங்களாம். மறுபடியும் விசில் விடட்டும், அப்போயாவது பார்ப்போம். பாப்பா அது என்ன குழம்பு?
அங்கே என்ன ஒழுகுது?
ஆமாம்,
தெரியலையே. அத்தைக்கு மாமா போய்
ரெடி ஆயிடுச்சு குழம்பு.
தெரியலையே.
தெரியலையா? பாரு.
சிக்கனு.
மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லா விசிலும் விட்டு அமர்த்தியாச்சு. குழம்பு ரெடி. ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம்.